ஹலோ விவர்ஸ், விளவங்கோடு தொகுதியில் பாஜகவினரால் அடித்து விரட்டப்பட்ட விஜயதாரணி திடீர் பரபரப்பு. நாடாளுமன்ற தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில் நாடு முழுவதும் அரசியல் கட்சிகள் அதற்கான பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதிலும் குறிப்பாக இப்போதே களை கட்டியுள்ளது கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு Congress கட்சி சார்பாக Vijay vasanth, பாஜக சார்பில் விஜயதாரணி போட்டியிடப் போவதாக விவாதங்கள் எழுந்து வருகிறது. Congress கட்சிக்காக 3 முறை எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி தமிழக பாஜக தலைவர் annamalai, பொன் ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் பாஜகவில் இணைய மாட்டேன், பிரதமர் Modi அவர்கள் முன்னிலையில்தான் கட்சியில் இணைவேன் என 12 நாட்கள் காத்து கிடந்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். விஜயதாரணி விளவங்கோடு தொகுதியில் Congress சார்பில் போட்டியிட முதன் முதலாக வாய்ப்பு வாங்கி தந்தவர் முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம். இந்நிலையில் விஜயதாரணி பாஜகவில் இணைந்ததால் Congress கட்சி தலைவர்கள் அனைவரும் கடும் கோபத்தில் உள்ளனர். பதவி ஆசைக்காக கட்சி கொள்கைக்கு துரோகம் இழைத்துவிட்டதாக அவர் மீது Congress கட்சியினர் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். இந்நிலையில் குமரி மாவட்ட பாஜகவினரும் நாடாளுமன்ற தேர்தலில் குமரி மாவட்டத்தில் விஜயதாரணிக்கு வாய்ப்பு வழங்குவதை விரும்பவில்லை. பாஜகவில் அவர் இணைந்ததற்கும் பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் 16 லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்களின் பெரும்பாலான ஓட்டு விஜய் வசந்துக்குத்தான். இதில் பாஜக சார்பில் விஜயதாரணி போட்டியிட்டால் தோல்விதான் என்று விஜயதாரணிக்கு குமரி மாவட்ட பாஜகவினரே எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். குமரி மாவட்டம் முழுவதும் Vijay vasanth காங்கிரசாரையும் பொதுமக்களையும் சந்தித்து அவர்களுக்கு தேவையானதை செய்து நன்மதிப்பை பெற்றுள்ளார். தேர்தலில் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிக்க தயாராகவும் இருக்கிறார். இந்நிலையில் விஜயதாரணிக்கு இது பெரும் பின்னடைவு என்கின்றனர். கன்னியாகுமரியை பொறுத்தவரை காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் இடையே கடும் போட்டி நிலவும். இங்கு பாஜகவை சேர்ந்தவர்கள் கோலோச்சி வருவதால் நாடாளுமன்ற தேர்தலில் சீட் கிடைக்கும் என எதிர்பார்த்து உள்ளனர். ஆனால் விஜயதாரணிக்கு சீட் ஒதுக்கப்பட்டால் பாஜகவினரே விஜயதாரணியை விரட்டியடிக்கவும் முதுகில் குத்தவும் தயாராக உள்ளனர். மேலும் தமிழக பாஜக தலைவர்களை மீறி விஜயதாரணி செயல்பட்டதால் அவர் மீது annamalaiயும் பொன் ராதாகிருஷ்ணனும் கடும் கோபத்தில் உள்ளதால் அவர்களின் ஆதரவாளர்களும் விஜயதாரணிக்கு எதிராக செயல்பட வாய்ப்பிருப்பதாகவும், மேலும் விஜயதாரணி குமரி மாவட்டத்தில் நுழைந்தால் பாஜகவினரே அவரை அடித்து விரட்ட தயாராக உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.